இந்த வீடியோவில் முருகக் கடவுளின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் செந்திலாண்டவரின் கொடிமரமும் அதனால் பலியான இருபத்தி ஓரு பேரின் உண்மை சம்பவமும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இந்த கதையோடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு திருச்செந்தூரில் மாசி மாதம் பன்னிரண்டு நாட்கள் முருகனுக்கு மிக பிரம்மாண்டமான திருவிழா நடக்கும். அதை நடத்துவதற்காக ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தனர். கூட்டத்தில் ஒருவர், திருவிழா நடத்த வேண்டுமென்றால் முதலில் கோவிலில் கொடிமரம் நிறுத்த வேண்டும் என்றார். உடனே பஞ்சாயத்து தலைவர் முத்தையா, எப்படியாவது கொடிமரத்தை கோவிலில் வைத்த பிறகுதான் திருவிழா நடத்த வேண்டும் என்று கூறினார். பொதுமக்கள் அனைவரும் இதை ஒரு மனதோடு ஏற்றுக்கொண்டனர். சுற்று வட்டாரத்திலேயே கோவில் மரங்களை சிறப்பாக செய்வதில் ஆறுமுகம் ஆசாரி மட்டும்தான். உடனே ஆறுமுகம் ஆசாரியை அழைத்து வர ஆள் அனுப்பப்பட்டது. சிறிது நேரத்தில் ஆறுமுகம் ஆசாரி கூட்டத்தில் வந்து சேர்ந்தார். ஆறுமுகம் ஆசாரியிடம் பஞ்சாயத்து தலைவர் முத்தையா, நமது கோவிலை பற்றி உமக்கு நன்றாக தெரியுமல்லவா? மாதா மாதம் திருவிழா வைத்து விடலாம் என்று தான் நாங்களும் நினைக்கின்றோம். ஆனால் முடியவில்லை. கோவிலில் கொடிமரம் வைத்தால் தான் திருவிழா நடத்த முடியுமாம். ஆறுமுகம் ஆசாரியார் சிறிதும் யோசிக்காமல், அந்த முருகனுக்கு திருப்பணி செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்கிறதென்றால் நான் செய்த புண்ணியம். என் சக்திக்கு உட்பட்டு நான் சிறப்பாக செய்து கொடுக்கிறேன் என்றார். முத்தையா கேட்டார், மரத்தை தேடி எங்கு செல்வது என்று. என்னய்யா, மரம் வெட்ட தேவையான பொருட்கள் அனைத்தும் என்னிடம் இருக்கிறது. மரத்தை வெட்ட வேண்டுமென்றால் காக்காட்சி மலைக்குத்தான் போக வேண்டும். அங்குதான் உயரமான மரங்கள் இருக்கும். வெட்டி கொடுக்க இருபத்தி ஓரு பேரும் சுமந்து வர மாட்டு வண்டியும் கொடுத்தால் போதும் என்றார். அவ்வாறே ஏற்பாடும் செய்து கொடுக்கப்பட்டது. அடுத்த நாள் காலையில் ஆறுமுகம் ஆசாரியும் இருபத்தி ஓரு பேரும் மாட்டு வண்டியும் செல்ல தயாராக இருந்தது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி கொடிமரத்தை எடுத்துக்கொண்டு நன்றாக வீடு திரும்ப வேண்டும் என்று முத்தாரம்மன் கோவிலில் மனம் உருக வேண்டிக் கொண்டு இருந்தனர். அவர்களைப் போலவே ஆறுமுக ஆசாரியும் கருவறை வாசலில் நின்று, தாயே, கோவில் கொடிமரம் வெட்ட ஊர் எல்லை தாண்டி செல்கிறேன். குறித்த நேரத்தில் கொடிமரம் வெட்டி எடுத்து வர வேண்டும். நீயே துணையாக வர வேண்டும் என்று எண்ணி கண்களை திறந்து பார்க்கும்போது அம்மன் கண்களில் நீர் வழிந்து கொண்டிருந்தது. என்ன தாயே என்று கேட்டார் ஆறுமுகம் ஆசாரி. சிலையிலிருந்து அசரீரி குரல் ஒலித்தது. மகனே, நீங்கள் செல்வது என்னமோ நல்ல காரியத்திற்காகத்தான் செல்கிறீர்கள். ஆனால் உன்னையன்றி வேறு எவரும் வீடு திரும்ப மாட்டார்கள் என்றது. உயிர் போகும் அளவுக்கு ஆபத்து இருக்கிறது என்றால் இந்த காரியத்தை தள்ளி போடலாமா என்றான். விதியை யாராலும் மாற்ற முடியாது மகனே. கொடிமரத்தை கொண்டு வந்து சேர்ப்பது உன் விதி என்றால் இந்த இருபத்தி ஓரு பேரும் பலியாக வேண்டுமென்பது அவர்களுடைய விதி. நான் சொன்ன இந்த ரகசியத்தை உன்னுடனே வைத்துக்கொள். யாரிடமும் கூறக்கூடாது என்றது.
நம்மை நம்பி வந்த இருபத்தி ஓரு பேருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அதே சமயம் கோவில் மரத்தையும் வெட்ட வேண்டும் என்ன செய்வது என்று பயந்து இருபத்தி ஓரு பேரையும் கூட்டிக் கொண்டு திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்ட ஆறுமுக ஆசாரி காக்காட்சி மலைக்கு செல்லாமல் பக்கத்தில் இருக்கும் ஏர்வாடிக்கு சென்றார். தன்னுடன் வந்த அனைவரையும் வெளியவே நிறுத்திவிட்டு ஆறுமுகம் ஆசாரி நுழைந்த வீடு மாந்திரீகத்தில் கெட்டிக்காரரான சின்னத்தம்பி மரைக்காயர் வீடு. ஐயா சின்னத்தம்பி மரைக்காயர் நீங்கள்தானா என்று கேட்டார் ஆறுமுகம். ஆமாம் என்ன விஷயம் என்று கேட்க திருச்செந்தூரில் நடந்தவையெல்லாம் கூற ஆறுமுகம் எங்களை எப்படியாவது நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த அல்லா உதவியுடன் நான் வந்து கொடிமரம் வெட்ட உதவி செய்கிறேன். அனைவருடன் அவரும் சேர்ந்து இருபத்தி ஓரு மாட்டு வண்டியில் முதலில் களக்காட்டு சென்று உயரமான மரம் கிடைக்கிறதா என்று பார்த்தனர். அங்கு அவர்கள் தேடி வந்த மரம் கிடைக்காததால் மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சி காக்காட்சி மலையில் அவர்கள் தேடி வந்த மரம் கிடைக்கிறதா என்று பார்த்தனர். உறுதியான உயரமான ஒரு சந்தன மரத்தை கண்டுபிடித்தனர். அதை வெட்டவும் முடிவு செய்தனர். இந்த மரத்தை வெட்டும் போது ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று ஆறுமுக ஆசாரிக்கு உள்மனது சொன்னது. எல்லோரையும் தடுத்து நிறுத்தி மரக்காயரை அழைத்தார் ஆறுமுக ஆசாரி. மரக்காயர் தான் கொண்டு வந்த வெத்தலையை மை போட்டு பார்த்துக் கொண்டிருந்தார். மரத்தின் அடிப்பகுதியில் சுடலை மாடனும் மேல் பகுதியில் சங்கடகரனும் சேர்ந்து இருபத்தி ஓரு தேவதைகளும் இருப்பது தெரியவந்தது. சின்னத்தம்பி கெட்ட சக்தியெல்லாம் இல்லை காவல் தெய்வம் தான் இருக்கிறது என்றார். மரத்தில் தெய்வம் இருக்கிறது என்றால் எப்படி மரத்தை வெட்டுவது? சொல்வது போல் உயிர் பலி ஆகத்தான் போகிறதா? நீங்கள் மரத்தை வெட்டும் வேலையை பாருங்கள். நான் பூஜை வேலையை பார்க்கிறேன். இருபத்தி ஓரு தேவதைகளையும் மரத்தை விட்டு விலகிப் போக செய்கிறேன். என் வேலை முடித்த பிறகு கையை அசைத்த பிறகே மரத்தை வெட்டத் தொடங்குங்கள் என்றார். அவர் பூஜையை தொடங்கியதும் ஒவ்வொரு தேவதைகளாக மரத்தை விட்டு விலகிச் சென்றனர். அப்போது சுடலை மாடனும் சங்கடகரனும் மரத்தை விட்டு விலகிச் செல்வதற்குள் சின்னத்தம்பி மரைக்காயர் கையை அசைக்க. ஆறுமுக ஆசாரி மரத்தை வெட்டச் சொன்னார். கோடாரி மரத்தின் அடிப்பகுதியை நோக்கிச் சென்றது. சுடலைமாடன் உடம்பில் பட்டு சுழற்றி அடிக்க இருபத்தி ஓரு பேரின் உயிரையும் காவு வாங்கியது. ரத்த வெள்ளத்தில் மரண ஓலத்தின் நடுவே மரக்காயர் உட்கார்ந்து இருந்த மரத்தை திரும்பிப் பார்த்தால் அங்கு சின்னத்தம்பி ரத்த வாந்தி எடுத்து இறந்து கிடந்தார். சுடலைமாடன் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். ஆறுமுக ஆசாரி. எங்கே உயிர் போகிவிடுமோ என்று பயந்து காக்காட்சி மலையை விட்டு தப்பித்தால் போதுமென்று தலை தெறிக்க ஓடினார் ஆறுமுகப்பிள்ளை. தப்பித்த ஆசாரியை சுடலைமாடனும் இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் சேர்ந்து துரத்தினர். பொதிகை மலையை விட்டு இறங்கி வந்த ஆறுமுகம் ஆசாரி காரியாறு அருகில் அருகில் இருக்கும் சொரிமுத்து அய்யனாரின் காலை பிடித்து உயிர் பிச்சை கேட்டார். மாடா என்ன பண்ற? என்னிடம் தஞ்சம் புகுந்தவனை பலியாக்க துடிக்கிறாயா? அதை நான் வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்தாயா? அந்த சிவனுக்கே மகன் நான். எனக்கு கீழ் கட்டுப்பட்டவன் நீ. பணிந்து பேசு என்றார்.
கோபத்தின் உச்சிக்கு சென்ற சொரிமுத்து அய்யனாரை பார்த்து சுடலை மாடன் பணிந்தான். இவன் என்ன தவறு செய்தான் என்று என் எல்லை வரை துரத்திக் கொண்டு வந்திருக்கிறாய் என்றான். நடந்தவற்றையெல்லாம் சுடலை மாடன் கூற. திருச்செந்தூர் கோவிலுக்கு கொடிமரம் வெட்டத்தான் வந்தேனே தவிர சுடலை மாடனின் தவத்தை கலைக்க வரவில்லை என்றான். சுடலை மாடன் அந்த மரத்தை வெட்டி கொண்டு சென்றால் நாங்கள் எங்கே இருப்பது என்றார். அவங்க செஞ்ச தப்புக்கு நீ ஏற்கனவே தண்டிச்சிட்ட. மரத்தை வெட்டி எடுத்துச் செல்லும் போது திருச்செந்தூரில் கொடிமரத்திலேயே நீங்களும் வாசம் செய்யுங்கள் என்றார். அந்த தெய்வங்களையெல்லாம் சமாதானம் செய்து இரத்த பலிகளையும் கொடுத்து அந்த இருபத்தி ஓரு தேவதைகளை வைத்தே அந்த சந்தன மரத்தை வெட்ட வைத்தார் சொரிமுத்து ஐயனார். இருபத்தி ஓரு தேவதைகளும் சந்தன மரத்தை வெட்டி அந்த சந்தன மரத்திலேயே சங்கடகாரனும் சுடலை மாடனும் சேர்ந்து திருச்செந்தூருக்கு புறப்பட்டனர். காக்காட்சி மலையில் இருந்து அந்த சந்தன மரத்தை வெட்டி இருபத்தி ஓரு மாட்டு வண்டியில் பூட்டி திருச்செந்தூர் கொண்டு வந்து சேர்த்தனர் அந்த இருபத்தி ஓரு மாட தேவதைகளும். அவர்களுடன் சுடலை மாடனும் சங்கடகரனும் வந்து சேர்ந்தனர். சிறிது காலத்திலேயே ஆறுமுக ஆசாரியும் இறந்து போக அவருடைய பிள்ளையே கோயில் மர வேலையை முடித்து வைத்தார். ஊர் மக்கள் நினைத்தபடி கோவில் திருவிழா திருவிழா மிக சிறப்பாக நடந்தது. திருவிழாவில் சுடலை மாடனுக்கும் சங்கடகரனுக்கும் படையல் போட்ட பிறகே தேரோட்ட வேலையை பார்ப்பார்கள். தேரோட்டத்தின் போது சங்கடகாரன் உச்சியின் மேல் அமர்ந்து செல்லலாம் என்ற சொன்ன பிறகுதான் தேரே நகர ஆரம்பித்தது. இன்றும் திருச்செந்தூரில் முதல் பூஜை அந்த கொடிமரத்திற்கே. திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக கொடிமரத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி.